ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்ஸ் வீடியோவும் ஒரு ட்ராவல் விலாகும் பார்க்க போகிறோம். ட்ராவல் வீடியோவில் ஒரு கடையில் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, இந்த அலாவுதீன் அற்புத விளக்குன்னுவாங்க, அந்த விளக்கு எல்லாமே இருக்குது இந்த கடையில். பித்தளை, காப்பர், வெண்கலம், வெண்கலத்தில் பானை, எல்லா பொருளும் இருக்குது. இது ஒரு தங்க கடல்னே சொல்லலாம். அவ்வளவு கடையில் உள்ள பொருள் எல்லாமே ஜொலிக்குது. இது வந்து மேனுஃபேக்சரிங் கடையாக இங்கே செய்து தருவாங்க, நம்ம கஸ்டமைஸ் பண்ணாக்கா. இந்த ரெண்டு விளக்கு வந்து குத்து விளக்கு நார்மல் 1.5 அடி அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டுமே துல்லியமான வேலைப்பாடோட ரொம்ப அழகாக செய்திருக்காங்க. டிசைன்லாம் நிறைய இருக்குது அந்த விளக்கில். இது 1.5 அடி, ஒரு 2 அடினாக்கா நம்ம ரெண்டு விளக்கு வாங்கணுமா. ஒரு 4 அடி 3 அடியில் பெரிய விளக்கு வேணும்னா ஒரு விளக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. நான் வந்து இப்போ அன்பாக்ஸ் வீடியோ காட்டுறேன். அதில் ஒரு விளக்கு தான் வாங்கியிருக்கேன். அது வந்து ஒரு 4 அடிக்கு இருக்குது. இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வேணும்னாக்கா நம்ம ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டாக்கா பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி ஒரு 15 நாள் 10 டேஸில் வரும் அப்படின்னாங்க. இது நாங்கள் நேராக போய் வாங்கினதுனால இந்த கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு 7 பார்ட்ஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தங்க விளக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். நிறைய நல்ல டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க விளக்கு ஃபுல்லாகவுமே. இப்போ அந்த மேல் கப்பு போட்டுட்டு விளக்கு ஏற்றுற அந்த பார்ட்ஸை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அன்னம் வைக்க போகிறோம். நம்ம கஸ்டமைஸும் பண்ணி தராங்க. அன்னம் வேணும்னா அன்னம், மயில், வேலு, அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பெருமாள் சிம்பிள், அது என்ன கேட்குறோமோ அதே மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. மேலே உள்ளது மட்டும்.
இது வந்து 10 கிலோ 250 கிராம் இருக்குது. கிலோ கணக்கில் எடை போட்டு தராங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த கடை நம்பருக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்கும் இந்த விளக்கு வீட்டில் இருந்தாக்கா அப்படின்னு இந்த கடையை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் இந்த கடையில் போய் வாங்கினோம். இது வந்து அன்னம் மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அன்னப்பட்சி பறவை, மயிலும் இருக்குது. மொத்தம் 7 பார்ட்ஸ் இருக்குது இதில். இது எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணம் பக்கத்தில் 10 கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் இருக்குது. நாச்சியார் கோவில் பக்கத்திலே இருக்குது வசந்த மாளிகை கடை பேர். நாச்சியார் கோயிலில் பெருமாளும் தாயாரும் ஒன்றா இருக்காங்க. முதல்ல கருட பரிச்சி தான் இருக்குது. கருடர் பார்த்துட்டு தான் நம்ம பெருமாள் பார்க்கணும். பெருமாளும் தாயாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க இந்த கோயிலில். கிருஷ்ணனுக்கு பேரன்லாம் இருக்காங்களாம், அவங்களும் கூட இருக்காங்க இந்த கோயிலில். இது கடை என்ட்ரன்ஸு. விநாயகர் விளக்கு, இந்த அகலி எல்லாம் வச்சுருக்காங்க, பூவெல்லாம் போட்டு. உண்டியல்லாம் கூட விற்கிறாங்க. பித்தளையில் உண்டியல், கோவில் உண்டியல் பெரிய அளவு அது கூட விற்கிறாங்க. வேணுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வெண்கல பாத்திரம்லாம் இருக்குது, பொங்கல் வைக்கிறதுக்கு, பால் காய்ச்சறதுக்கு வெண்கல பாத்திரம்லாம் விற்கிறாங்க. ஐம்பொன் சிலைகள் கூட விற்கிறாங்க. இது மேனுஃபேக்சரிங் கடைன்றதுனால நமக்கு விலை கம்மியாகவே கிடைக்கிது. வேணுங்கிறவங்க இந்த கடைக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.